வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப தடிமனாக்கணுமா, ரொம்ப நீளமாக்கணுமா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும். ஒரே வாரத்தில் உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகுங்க. இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்கள் அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டுட்டேன், அதுக்கப்புறம் சரி வர எனக்கு வந்து விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியல, அது மட்டும் இல்லைங்க என்னுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டி ஆகிடுச்சு, சுருங்கி போயிடுச்சு, உடம்போட உடம்பு போய் ஒட்டிடுச்சு, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை எண்ணெயை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்ல நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சுத்தமாக பிறப்புறுப்பு வந்து தடிமனாக இல்லை, ரொம்ப நீளமாக இல்லை, ரொம்ப குட்டியாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது, சுருங்கி போயிருக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தினாவே போதுங்க. ஒரே வாரத்தில் நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. இது அது மட்டும் இல்லை, வயது ஒரு தடை கிடையாது. இது யார் வேணாலும் பயன்படுத்தலாம். பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்ல ஒரு நீளமாக வளர்ச்சி பெறுங்க. அதாவது பிறவிலிருந்தே எனக்கு 1 இன்ச்சு தான் இருக்குது, 2 இன்ச்சு தான் இருக்குது, அதை விட சின்னதாக இருக்குது, ஒரு 5 வயசு பையனுக்கு இருக்கிற அளவுக்கு தான் இருக்குது, சுண்டு விரல் பெருசாக இருக்குது, கட்டை விரல் பெருசாக தான் இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நானும் இது ஏதோ ட்ரை பண்ணிட்டேன், மருந்து மாத்திரைகள் எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன், கடைசியில் என்னுடைய பணம் வீணானது தான் மிச்சம், எனக்கான சொல்யூஷன் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க. ஒரு வாரத்தில் உங்களுடைய பிறப்புறுப்பு நல்ல ஒரு வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது ஒரு வயது தடை கிடையாது, இது யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாக வளர்ச்சி பெறுங்க. இது எதனால் இந்த மாதிரி பிரச்சனை வருது, பிறப்புறுப்பு சுருங்கி போகிறது, நல்லா இருக்கிற பிறப்புறுப்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அளவுக்கு அதிகமாக சுயன்பம் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா, பிறப்புறுப்பினுடைய அளவு வந்து சின்னதாக ஆரம்பிக்கும், சுருங்க ஆரம்பிக்கும், உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து சரி பண்ண முடியுமானா கண்டிப்பாக சரி பண்ணலாம். கரெக்டான ஒரு மூலிகை மருந்து, மூலிகை மாத்திரைகள் எடுக்கும்போது சரி பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும்னா, கரெக்டான ஒரு மருந்துகள் எடுத்து இதை நம்ம பயன்படுத்தும் போது உங்களுடைய பிறப்புறுப்பை நல்லா தடிமனாக்க முடியும், நல்லா நீளமாக்க முடியும், நல்லா அந்த சுருங்கி போன ஆணுறுப்பை பழையபடி நல்லா தடிமனாக்க முடியும். இது எல்லாமே மூலிகை தாங்க. 248 வகையான சஞ்சீவி மூலிகைகளும் சஞ்சீவி வேர்களும் இதை கொண்டு தயாரிக்கிறோம். இப்போ இருக்க மூலிகைகளை வெற்றிலையே நாங்களே வந்து ஆட் பண்ணிடுறோம். நீங்கள் தனியாலாம் சேர்க்க தேவையில்ல. அதுக்கு முன்னாடி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மூலிகைகளில் வெத்தலையை தனியாக போட்டு கட்டுற மாதிரி இருக்கும். இதில் அந்த மாதிரிலாம் பண்ண தேவையில்ல.